நெஞ்சத்தை கிள்ளாதே சீரியல் ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த பக்கம் கேக்கு வெட்டும்போது சொல்லிட்டு இருக்காப்புல கிரண், நான் சொல்கிறது அத்தனையும் சத்தியமான உண்மை. மது வந்து என்ன தான் காதலிக்கிறா, அதனால தான் என் வீட்டுக்கு இப்போ தேடி வந்திருக்கா. இதை கட்டி உங்களுக்கு என்ன ஆதாரம் வேணும் அப்படின்னு கேட்டோன்னே பலார்னு ஒரு அறை விடுறாரு நம்ம கௌதம். ஏண்டா என் மது வந்து உன்னை காதலிக்கிறாங்களா? இதை நான் என்னை நம்ப சொல்கிறியா? என்ன நடந்ததுன்னு நான் சொல்லட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு, இங்கே பார், நீ அன்னைக்கு எனக்கு ஒரு ஃபோட்டோ அனுப்பியிருந்த தெரியுமா, நீ மதுவும் ஒன்றா இருக்கிற மாதிரி. அதுக்கப்புறம் ஃபோனை கட் பண்ணிட்ட. நீ யார் என்ன அப்படின்னு அடுத்த நிமிஷமே நான் விசாரித்து தெரிஞ்சுக்கிட்டேன். அது எப்படி சிம்மை கூட நீ மாற்றிட்டல்ல, உன் பேரில் சிம்மு வாங்கினதுக்கான ப்ரூஃபெல்லாம் என்கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, மதுவை நான் வந்து என்றைக்குமே சந்தேகப்பட மாட்டேன்டா அப்படின்னு சொல்லிட்டு, சந்தோஷ் நீ போய் அந்த ஆதாரம் இன்னொரு ஆதாரத்தை கூப்பிட்டு வா அப்படின்னோடனே வந்து கிரணோட ஒய்ஃபு ஸ்ருதி வராங்க. அந்த இடத்துல ஸ்ருதி கிட்ட என்ன நடந்ததுன்னு சொல்லுமா அப்படின்னு சொன்னோன்னே ஸ்ருதியை பார்த்து கிரண் வந்து ரொம்பவே ஷாக் ஆயிட்டாரு. இவன் வந்து ஒரு அயோக்கிய ராஸ்கல், மது வந்து வேணான்னு சொல்லிட்டு பணத்துக்காக என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டான். இப்போ மது நல்லா வாழ்கிறது அவனுக்கு பொறாமையாக இருக்குது. அதே பணத்துக்காக தான் அப்போ மது வாழ்க்கையும் கெடுக்கிறதுக்கு நினைக்கிறான் இவன். இப்படி என்னை கொலை பண்ணுற அளவு போவான்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல அப்படின்னு எல்லாத்தையும் வந்து சொல்லிடுறாங்க. என்ன பார்க்குற, என்னை யார் காப்பாற்றினான்னு பார்க்குறியா? கௌதம் சார் தான் என்னை வந்து காப்பாற்றினாரு அப்படின்னு அவங்க எல்லாத்தையும் ஃப்ளாஷ்பேக்கை சொல்கிறாங்க. அப்போ என்ன நடக்குதுன்னா, கௌதம் ஆட்டோவில் மதுமிதா போகிறத பார்த்துட்டு வீட்டிலேருந்து போவாங்க. அதுக்கப்புறம் பின்னாடியே கௌதம் காரில் அங்கே போனால் ஸ்ருதி வந்து அங்கே ரூமில் கட்டி போட்டு வச்சுருக்கிறத கௌதம் தான் காப்பாற்றுறாரு. அதுக்கப்புறம் என்ன நடந்ததுங்கிறத அவங்க மூலயமா தெரிஞ்சுக்கிட்டாரு. டேய் நீ மதுவுக்கு ஃபோன் பண்ணி என்ன ஸ்ருதி மெசேஜ் பண்ண மாதிரி அவங்க செல்லேருந்து மெசேஜ் பண்ணதை பார்த்துட்டு தான் போனாங்க. அவங்க ஒன்றும் உன் வீட்டுக்கு சும்மா ஒன்றும் வரல, அதையும் இப்போ எல்லாருக்கும் நேராகவும் நிரூபிக்கணுங்கிறதுக்காக தான் நான் இதை சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, சந்தோஷ் டேய் இதானே உன் பேரில் சிம்மு வாங்கின ப்ரூஃபு, இந்த ஸ்ருதி ஆதாரத்துக்கு, இதை தவிர என்னடா நீ இனிமேல் வந்து நாடகம் ஆடுறதெல்லாம் இங்கே நடக்காது அப்படின்னு சொல்லி வக்கீலை கூப்பிடுறாங்க. இது என்னன்னு பார்க்குறியா, முதல்ல ஒரு நிமிஷம் இரு அப்படின்னு சொல்லிட்டு, மதுமிதாவை நான் என்றைக்குமே சந்தேகப்பட மாட்டேன். வந்த கொஞ்ச நாள்லே அவங்க எப்படி என்ன அப்படிங்கிறத நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அவங்களால இப்படி ஒரு தப்பெல்லாம் பண்ண முடியாதுன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அப்புறமும் ஏன் நான் வந்து தப்பு பண்ண மாதிரியே நான் வந்து கோமாவே இருந்தேன், அவங்கள நம்புகிற மாதிரியே இருந்தேன்னு பார்க்குறீங்களா? என்ன நடந்ததுன்னு இவன் வாயாலே கொண்டு வரணும். எல்லார் முன்னாடியும் மதுமிதா களங்கம் இல்லாதவ, தூய்மையானவ அப்படின்னு நிரூபிக்கணுங்கிறதுக்காக தான் நான் எல்லாரையுமே பர்த்டேக்கு கூப்பிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு, இங்கே பாரு, அது மட்டும் இல்லை, நீ மதுமிதாவை பொய்யா ஒரு இடத்துக்கு கூப்பிட்டியே ஞாபகம் இருக்கா? அதுவும் எப்படி பேங்க்கில் வந்து அவங்கள வச்சு பணம் எடுத்து கொடுத்தா தான் நீ வந்து எடுக்க முடியும் அப்படின்னு சொன்னல, அப்போ அவங்க போனாங்கல்ல, அப்போ நான் பின்னாடியே தான் அவங்கள ஃபாலோ பண்ணிட்டு வந்தேன். நான் வந்ததுக்கு மதுமிதா மேலே சந்தேகப்பட்டதுக்கு காரணம் கிடையாது, உன்னால் அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் ஆயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நான் அவங்களுக்கு ஒரு பாதுகாப்பாக தான் நான் பின்னாடி வந்தேன். இந்த விஷயம் அவங்களுக்கே தெரியாது அப்படின்னு எல்லாத்தையும் போட்டு உடனே உடச்சி செம்ம மாஸ் காட்டிட்டாரு கௌதம். அதுக்கப்புறம் மதுமிதா இதெல்லாம் கேட்டுட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் ஸ்ருதி வந்து, ஏய் இனிமேல் உன் கூட என்னால் வாழ முடியாது, என்னை கொலை பண்ணுற அளவுக்கு நீ போனியோ, நீ அப்போவே வந்து இனிமேல் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு, சாரி மது என்னை மன்னிச்சிரு, இந்த மாதிரி ஒரு அயோக்கியனை வந்து நான் கல்யாணம் பண்ணி உன் வாழ்க்கையும் வந்து இப்போ வீணாவை பார்த்துருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு, இவெல்லாம் வாழ்கிறதுக்கே லாய்க்கு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டுக்க போயிடுவாங்க. அதுக்கப்புறம் சந்தோஷ் இவனை முதல்ல இந்த லாயர் கொண்டு வந்த பேப்பரில் சைன் பண்ணோன்ட்டு, எதுக்கு நான் லாயரை கொண்டு வந்தேன்னு தெரியுமா, அன்னைக்கு நான் சந்தோஷ்கிட்ட கூட இந்த உண்மையை சொல்லலை, எல்லாமே வந்து பார்ட்டியில் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இதில் எவர் எனக்கும் மதுவுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது, இனிமேல் எந்த ஒரு விதத்துலேயும் அவங்கள நான் தொந்தரவு பண்ண மாட்டேன் அப்படின்னு இதில் எழுதியிருக்கோம், இதில் கையெழுத்தை போட்டு கொடுத்துட்டு கிளம்பிக்கிட்டே இரு அப்படின்னு கௌதம் சொல்லிடுறாரு. சந்தோஷ் கையெழுத்தை எழுதி வாங்க அப்படின்னு சொன்னோன்னே, டேய் போடுறா அப்படின்னு சொல்லி சந்தோஷ் வந்து கன்னத்திலே பளிச்சுன்னு ஒரே அறையை அரைஞ்சு போட சொல்கிறாரு. அதுக்கப்புறம் சந்தோஷம் நம்ம ஜீவாவும் வெளியில் இழுத்து கொண்டு போய் தள்ளி விட்டுரு வந்துடுறாங்க கிரணை. மதுமிதாவோட ஃபேமிலியோட கௌதம் வந்து பேசிகிட்ருக்காரு. நல்ல வேளை மாப்பிள்ளை நீங்கள் எதையும் நம்பலை, நீங்கள் ரொம்ப நல்லவருன்னோடனே கௌதம் நீ எங்களை என்னை பெரிய மனுஷனாக ஆக்காதீங்க, உங்களுக்கு ஈக்குவலாகவே என்ன பாருங்கள், நான் ஒன்றும் அப்படி ஒன்றும் எதுவும் செஞ்சிடல அப்படின்னு சொல்லிகிட்ருக்காரு. ஆமாம் மாப்பிள்ளை நீங்கள் வந்து வேறு யாராவது இருந்தால் இதே நடந்ததே வேறு அப்படின்னு சொன்னோன்னே மதுமிதா எல்லாத்தையும் கேட்டுட்டு அழுதுகிட்டே ஓடி போய் பாத்ரூமில் கதவை சாத்திக்கிறாங்க. அப்போ இதை பார்த்த கௌதம் பின்னாடியே மதுமிதாவை கூப்பிடுறாங்க, மதுமிதா வெளியில் வா அப்படின்னு சொல்லி. அப்போ அழுதுகிட்டே இருக்காங்க. என்ன மது இதுக்கெல்லாம் அழுவுறீங்க, எவனோ ஒரு ராஸ்கல் உங்கள் மேலே பழிய தூக்கி போட்டான், அதெல்லாம் வந்து நான் நம்பிடுவேனா, எனக்கு உங்களை பற்றி நல்லாவே தெரியும் அப்படின்னோடனே மதுமிதா வந்து யோசிக்கிறாங்க. மனசுக்குள்ளே இவ்வளோ நல்லவராக இருக்கார், நான் வந்து மதுமிதா மேலே சந்தேகப்பட்டு வரல, அவங்களுக்கான ப்ராப்ளத்தை தீர்க்க தான் வந்தேன் அப்படின்னு சொன்னதை நினச்சி பார்த்துட்டு கண் கலங்குறாங்க. சரி மது, நான் உங்ககிட்ட ஒன்றே ஒன்று சொல்கிறேன், எனக்கு ஒரு அலைன்ஸ் பார்த்துருந்தாங்க, அந்த பொண்ணு ஹோட்டலில் ஒரு ரெஸ்டாரண்ட்டில் ஒரு ரூமில் வந்து இருந்தா, நான் அவகிட்ட பேசுகிறேன்னு வேறு பொண்ணுகிட்ட பேசிட்டேன். அப்போ நான் என்ன தெரியுமா பேசினேன், எனக்கு 42 வயசாச்சு, நான் இவ்வளோ குண்டாக இருக்கேன், எனக்கு சில ப்ராப்ளம்ஸ்லாம் இருக்குது, என்ன எந்த பொண்ணு இதெல்லாம் ஃபேஸ் பண்ணி என்ன விரும்புவா அப்படின்னு சொல்லிகிட்டு இருந்தேன். அதுக்கு வந்து அதுக்கப்புறம் நான் அந்த இடத்த விட்டே போயிட்டேன், அந்த பொண்ணுன்னு நினச்சி நான் வேறு பொண்ணுகிட்ட பேசிகிட்டு இருக்கேன்னு அப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்ட மதுமிதா வந்து அப்போ அன்னைக்கு அந்த ரெஸ்டாரண்ட்டில் கௌதம் தான் நம்மக்கிட்ட பேசினதா, அப்போ கௌதமை தான் நம்ம விரும்பினோமா, இந்த என்ன மாதிரியே இருக்காரு, நம்ம கேரக்டர் மாதிரியே இருக்காருன்னா அது நம்ம கௌதம் தானா அப்படின்னு சொல்லிட்டு கதவை திறந்து ஓடி போய் கௌதம் அப்படியே ஹக் பண்ணிடுறாங்க.